பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஆறாம் அத்தியாயம் தொடர்கிறது. இந்த ஆறாவது அத்தியாயத்தில் இருக்கின்ற ஒரு ஸ்லோகம்தான் என்னுடைய வாழ்க்கையே மாற்றியது. இந்து மதத்தினில் அதிகமாக நம்பிக்கை இல்லாமல் வேறு மதத்துக்கு மாறினா என்ன, இப்போ 1000 தெய்வத்தை எவன் கும்பிடுவாங்கிற அளவில் நான் நினச்ச போது என்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிப்பதாக பகவத்கீதை அமைந்தது. அதிலும் இந்த ஸ்லோகம் மிகவும் முக்கியமான ஒரு ஸ்லோகம் இதில் இருக்குது. அது ஒன்று ஒன்றா பார்த்துன்னு வரும்போது பார்க்கலாம். முதல் எடுத்த உடனே கிருஷ்ண பகவான் சொல்கின்றார், என்னை எல்லா இடத்திலும் காண்பவன், என்னிடம் எல்லாவற்றையும் காண்பவனுக்கு நான் என்னை காட்டுவேன். என்ன அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எதை பார்த்தாலும் ஈஸ்வரன் நினைப்பு, ஸ்ரீகிருஷ்ணனுடைய நினைப்போடு எவன் வாழ்கின்றானோ அவனுக்கு இறைவன் தன்னை காட்டுவான். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது யோகி எப்படி இருப்பான்கிற வார்த்தைக்கு ரெண்டு டெஃபினேஷன் கொடுக்குறாரு. தன்னை போல் எல்லாரையும் காண்பவனே உயர்ந்த யோகி என்ற கருத்தை சொன்னார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். முதல்ல எடுத்த உடனே எல்லா பொருள்களிலும் என்னை காண்பவன் அவனுக்கு நான் என்னை காட்டுவேன்னு சொன்னார். இப்போ என்ன சொல்கிறார்? தன்னை போல் எல்லாரையும் காண்பவனே உயர்ந்த யோகி. நானும் மற்றவர்களுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை, எல்லோரும் ஒன்றே என்ற எண்ணத்தோடு வாழ்பவன்தான் எல்லாரையும் கிருஷ்ணனா பார்க்குறவன், அவன் யோகிங்கிற கருத்தை முன்வைத்தார். அடுத்த டெஃபினேஷன் சொன்னார், என்னிடம் மனத்தை ஒப்படைத்து விட்டு என்னையே தொழுகின்றவன் சிறந்த யோகி. அதாவது ஒரே ஒரு இஷ்ட தெய்வத்தை வச்சுங்க, அந்த தெய்வத்தை விடாதீங்க. நீங்கள் அந்த பரம்பொருள் என்ற அந்த உயர்ந்த ஒரு பொருள் நீங்கள் எந்த உருவத்தில் வழிபட்டாலும் உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களை வழி நடத்தும். இதைத்தான் நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது. கிருஷ்ண பகவான் மிகவும் மிகவும் ஒரு ஆற்றல் மிக்கவராக இன்றைக்கு வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கார். அவருடைய பகவத்கீதை ஒரு அற்புதமான நூல். அதில் இல்லாத விஷயமே கிடையாது. எல்லா கேள்விகளுக்கும் அதில் பதில் இருக்குது. நான் முன்னாலே சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன்.
அதாவது ஜவஹர்லால் நேரு காலமான சமயத்தில் இவ்வளவு அறிவாற்றல் மிக்கவராக, ஆட்சி செய்யும் திறமை மிக்கவராக இந்த நாட்டை 17 வருஷம் 47லேருந்து 64 வரைக்கும் வழி நடத்திய ஒரு பிரதமர் இவர் காலமாயிட்டாரே அப்படின்னு நான் வருத்தப்பட்ட போது நாடே ரொம்ப பயந்தது. ஜெனரல் கரியப்பா நாட்டை பிடிச்சிருவான் அப்படிங்கிற கருத்தெல்லாம் கூட இருந்தது. ஆனால் சின்ன சின்ன நாடுகளிலிருந்து பெரிய நாடுகள் வரை எல்லா தலைவர்களும் ஜவஹர்லால் நேருவுக்கு மரியாதை செலுத்திய போது நான் இவ்வளவு அறிவும் இவ்வளவு ஆற்றலும் அப்படியே போயிடுமா ஒருத்தன் இறந்து போனால் அப்படின்னு நினச்சேன். இந்த கேள்விக்கு எந்த மதத்திலும் எனக்கு பதில் கிடைக்காத போது பகவத்கீதையில் எனக்கு சரியான பதில் கிடைத்தது. அது பர்ஃபெக்ஷன் நோக்கி தான் உலகம் போகிறது, முழுமை அடைய வேண்டும். அவன் எப்பேற்பட்ட மோசமானவனாக இருந்தாலும் அவனும் கடவுள்தான், அவனும் மோட்சத்தை அடைவான். இன்னும் 100 ஜென்மம் எடுக்கணும், 100 கஷ்டப்படணும். ஆனால் நம்ம காலகாலத்தில் மோட்சம் அடையிறதை பார்க்கணும். அதுக்காக நாம் என்ன செய்கின்றோம்? கடவுள் நினைவோடு வாழ்கின்றோம். அப்போது இந்த கேள்வி என்னென்னா, இந்த கேள்வி அர்ஜுனன் கேட்குறான். நான் போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் இவ்வளோ முயற்சி பண்ணுறேன், ஒருவேளை இந்த போரில் நான் இறந்துபட்டால் என்னுடைய இவ்வளோ முயற்சியும் கெட்டு போயிடுமா? நான் அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாதா? முதலேருந்து நான் முயற்சி பண்ணணுமா என்ற கேள்வியை முன்வைக்கிறான் அர்ஜுனன். கிருஷ்ண பகவான் சொன்னார், அது எப்படிப்பா உலகத்தில் நடக்கும்? அதாவது எவன் ஒருவன் நல்லதை செய்கின்றானோ அவன் எந்த நாளும் கெடுதலை அடைவதில்லை. இதை நல்லா நினச்சிக்கோங்க. முதல்ல கிருஷ்ணன் என்ன சொன்னார்? கர்மத்தில் ஆசை, கர்மத்தை செய், பலனை எதிர்பார்க்காதே. இந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது? நல்லதை செய்தவன் கெடுதலை அடைவதில்லை, அவனுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த ரெண்டையும் காரிலேட் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும்போது நல்லது செஞ்சால் நல்லது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் எதிர்பார்க்க வேண்டாம், நாம் நல்லது தான் செய்வோம். இன்னும் சொல்லணுன்னா நன்றாகவே இருக்கின்ற இறைவனை சரணடைகின்ற பொழுது எல்லாமே நமக்கு நல்லதாக தான் முடியும். அர்ஜுனன் இப்படி சொன்னவுடன் கிருஷ்ணன் சொல்கிறார், கவலையே படாதே, நீ போன ஜென்மத்தில் பெரிய ஒரு ஞானியாக இருந்த, ஆனால் முயற்சியில் கடைசி நேரத்தில் விட்டுட்ட. அப்படின்னா போன ஜென்மத்தில் என்ன இருந்ததோ அது அப்படியே அடுத்த ஜென்மத்துக்கு கண்டினியூ ஆகும், தொடரும். போன ஜென்மத்தில் நீ என்ன நினச்சியோ, என்ன நல்லது நினச்சியோ, உன்னுடைய ஆன்மீக முயற்சிகள் என்னென்ன இருக்கிறதோ அவையெல்லாம் இந்த முயற்சி இந்த ஜென்மத்தில் தொடர்ந்து வரும், கவலையே படாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கிருஷ்ணன் சொல்கிறான். நல்லதை செய்தவன் எவனும் கெடுதலை அடைவதில்லை. அவன் எந்த குலத்தில் பிறந்தாலும் அவன் என்னை நோக்கி வருவான். என்னை சரணடைந்தவன் உலகத்திலேயே மிகச்சிறந்தவன் என்று என்னுடைய எண்ணம். இதை நீ புரிந்து கொள். அதனால் உன்னுடைய எந்த தெய்வீக முயற்சியும் வீண் போகாது. இதிலிருந்து நம்ம என்ன நினைச்சு எடுத்துக்கணும்? எப்பொழுதுமே இறை நினைப்போடு இருக்கணும், இறை சிந்தனையோடு இருக்கணும், இறைவனையே நினைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போவோம், பயப்படவே வேண்டாம். ஏன்னா அதுக்கு முன்னாலே சொல்லிட்டார், எவன் ஒருவன் என்னையே நினைக்கின்றானோ, இன்னும் பின்னாலெல்லாம் கூட சொல்வார், என்னிடம் உளமைந்து என்னையே தொழுது என்னாலும் வாழ்வார் இடரினை நீக்குவர் அன்னாரியம் அன்பர் ஆணை இது என்றே உன்னதமாய் விசயனுக்கு உரைக்கின்றான் பகவான். அதெல்லாம் பின்னால் வரும். இங்கே என்ன சொல்ல வர்றாருன்னா, அவன் இன்பத்தை அனுபவிப்பான் அப்படிங்கிறத போன பதிவிலேயே சொன்னேன், திரும்பியும் சொல்கிறேன். இறைவனையே எண்ணுகின்றவன் ஆனந்தமாக வாழ்வான், இறைவனை உணர்வான், அவர் பக்கத்திலே இறைவன் இருப்பது போல் அவன் உணர்வான் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.